என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
அனைவருக்கும் வணக்கம். Puratchithalaivar MGR அவர்களை ஒரு நடிகர் என்ற அந்தஸ்திலிருந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக, ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றிய திரைப்படம் அப்படின்னா மலைக்கள்ளன் திரைப்படத்தை நம்ம சொல்லலாம். இந்த மலைக்கள்ளன் திரைப்படம் சார்ந்து ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் MGR அவர்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். MGR அவர்கள் ஒரு நடிகராக இருந்த அந்த சமயத்துல MGR அவர்களுடைய ஒரு ரசிகர் தன்னுடைய மூன்று வயது குழந்தையை தன்னுடைய தோள்ல சுமந்து கொண்டு MGR அவர்களுடைய வீட்டு, அவருடைய கார் போற இடத்துல, வீட்டுக்கு போற இடத்துல நின்னுட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி நின்னுட்டு இருக்கும்போது ஒரு மூணு நாளா இப்படி ஒருத்தர் ஒரு பையனை வச்சுட்டு நின்னுட்டே இருக்காரு அப்படிங்கிறத கவனிச்ச MGR அவர்கள் ஒரு நாள் காரை நிறுத்தி, எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, என் குழந்தைக்கு ஒரு பேர் வைக்கணுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாராம். அப்படி கேட்டோடனே, இத்தனை வயசாயிடுச்சு, பெரிய பையனா இருக்கான், இவனுக்கு இன்னுமா பேர் வைக்கல அப்படின்னும் போது, இல்லை மலைக்கள்ளன் படம் வந்த சமயத்துல இவன் பிறந்தான், அதனால இவனுக்கு மலைக்கள்ளன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுட்டோம், இருந்தாலும் உங்க வாயால மலைக்கள்ளன் அப்படின்னு பேரை நீங்க கூப்பிட்டு அவனுக்கு பேர் வைக்கணும்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே, இப்படி இல்லாம இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவரு தன்னுடைய பாக்கெட்ல இருந்து ஒரு நூறு ரூபாயை எடுத்து அந்த ரசிகர்கிட்ட கொடுத்தாராம். அன்னைய தேதிக்கு அந்த நூறு ரூபான்றது ரொம்ப பெரிய காசு தான். அந்த காசை கொடுத்தோடனே அவருக்கு போய் ஊருக்கு போய் சேரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்து அமைக்கிறாரு. அந்த ரசிகர் அந்த காசை கொண்டு வந்து செலவு பண்ணாம அதை அப்படியே MGR கொடுத்த காசு அப்படிங்கிறதுனால ஃப்ரேம் பண்ணி தன்னுடைய வீட்டுல மாட்டி வச்சுக்கிறாரு. கொஞ்ச நா-, கொஞ்சம் வருஷங்கள் பிறகு அந்த மலைக்கள்ளன் படிச்சு பன்னெண்டாம், பன்னெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணிட்டு நல்ல மார்க் எடுத்து தேர்ச்சி பெற்ற பிறகு மருத்துவ படி படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் மருத்துவ படிப்பில் சேர்வதற்கு அவருக்கு கொஞ்சம் மார்க்கு கம்மியாகுது. நிறைய மதிப்பெண் எடுத்திருந்தாலும் கூட அந்த கட் ஆஃப்ல கொஞ்சம் கம்மியாகுது. அப்போ வருத்தத்தோடு இருக்கும்போது அங்கே கூட இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, ஏன்பா நீ வந்து MGR ஐ பார்க்கும்போது உனக்கு நூறுரூபா கொடுத்தாருல, இப்போ போய் இந்த மாதிரி சீட்டு வேணும்னு கேளு, உன் பையனுக்கு வாங்கி கொடுப்பாரு அப்படின்னோடனே சரி ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கலான்னு அவரும் போகிறாரு. அந்த சமயத்துல MGR அவர்கள் நடிகராக இருந்து மக்களுடைய செல்வாக்குனால, மக்களுடைய பேராதரவுனால முதல்வராகவே, தமிழ்நாட்டினுடைய முதல்வராகவே ஆகியிருந்த சமயம். இவரு அந்த MGR கொடுத்த அந்த நூறு ரூபாய் ஃப்ரேம் போட்டு வச்சிருக்கார் இல்லையா, அதையும் தன்னுடைய மகனையும் கூப்பிட்டுட்டு அதே போல த அந்த MGR அவர்களுடைய வீட்டு முன்னாடி நின்னுட்டுருக்கிறாரு. அந்த நூறுரூபா ஃப்ரேம் போட்ட அந்த படத்தை காட்டிக்கிட்டே நின்னுட்டு இருக்கும்போது அதை பார்த்தோன்னே MGR அடையாளம் கண்டுக்கிறாரு. தன்னுடைய காரை நிறுத்தி மலைக்கள்ளன் அப்படின்னு அந்த பேரை சொல்லி கூப்பிட்டோடனே இவருக்கு பயங்கர சந்தோஷம். தலைவர் நம்ம பேரை, நம்ம பையனோட பேரை இன்னமும் ஞாபகம் வச்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்ன வேணும் உனக்கு அப்படின்னு உடனே, பையன் இந்த மாதிரி பாஸ் பண்ணியிருக்கான், ஆனால் அவனுக்கு மருத்துவ படிப்பு படிக்க சீட் கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது இவர் வந்து சரி காரில் ஏறு, நான் கோட்டைக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கார்லேயே அந்த மலைக்கள்ளனையும் அவருடைய தந்தையையும் அழைத்து கொண்டு அவர் கோட்டைக்கு போகிறார். இவருக்கு MGR கூட காரில் போகிறோன்றதே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. கோட்டைக்கு போன உடனே அவர் வந்து அங்கே இருக்கிறவங்களை கேட்குறாரு, தமிழ்நாட்டில் ஏதாவது காலேஜில் மருத்துவ படிப்புக்கு சீட்டு இருக்கா அப்படின்னும்போது சீட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கூட இருக்கிற அதிகாரிகள்லாம் சொல்கிறாங்க. இவர் உடனே என்ன பண்ணுறாருன்னா, அப்போது ஆந்திராவுடைய முதல்வராக இருந்த என் டி ராமாராவ் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி மெடிக்கல் சீட் ஒன்று வேணும், இருக்குமா அப்படின்னா, யாருக்கு அப்படின்னு சொல்லி ராமாராவ் அவர்கள் கேட்குறாங்க. என்னோடய பையனுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு MGR அவர்கள் சொன்னோடனே, நீங்கள் அமுச்சு விடுங்க, நான் எல்லா செலவையும் பார்த்து படிக்க வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் டி ராமாராவ் சீட்டை கன்ஃபார்ம் பண்ணுறாரு. காரில் அழைச்சிட்டு வந்தது தன்னுடைய மகனை, தன் சொந்த மகனை என்னோட பிள்ளைன்னு சொல்லி MGR சொன்னது அப்படிங்கிறதெல்லாம் கேட்ட உடனே மலைக்கள்ளனுடைய அப்பாவுக்கு இந்த பிறவிக்கு இதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்போது இந்த மலைக்கள்ளன் ஆந்திராவில் எம்ஜிஆருடைய உதவியினால் எம்பிபிஎஸ் படிக்கிறாரு. நல்ல முறையில் படித்து அவர் அமெரிக்காவில் போய் டாக்டராக வேலை செய்கிறாரு. பின்னாளில் MGR அவர்களுக்கு ஒரு உடல்நலக்குறைவு வரும்போது MGR அவர்களுக்கு மருத்துவம் பார்த்த அந்த மருத்துவ குழுவில் இந்த மலைக்கள்ளனும் இருந்தார் அப்படிங்கிறது செய்தி. ஒரு யார் என்னன்னே தெரியாத ஒருத்தருக்கு கூட உதவி செய்து எவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறாரு. உண்மையிலே இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு கர்ணன் அப்படின்னு கூட MGR அவர்களை சொல்லலாம். வள்ளல் தன்மைக்கு இன்னைக்கும் ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் Puratchithalaivar MGR அவர்கள் அப்படின்னு சொன்னால் அதை யாரும் மறுக்க மாட்டாங்க. வேறொரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.